நல்லவர் தேவ பிள்ளைகளே, நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருக்கட்டும். கர்த்தராகிய தேவன் நம்மளை அதிகமாக நேசித்து கொண்டிருக்கிறார். இந்த 2026வது வருஷத்துடைய 2வது மாதம் இந்த 1ஆம் தேதியில கர்த்தருடைய வசனத்தை நான் தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். இந்த 18வது சங்கீதத்துல, பழைய ஏற்பாட்டுல 18வது சங்கீதம் 18வது வேத வசனத்துல பக்தன் இப்படியாய் தேவ சமூகத்துல ஆண்டவருடைய வார்த்தையை தெரியப்படுத்துகிறார். என்ன அவர் சொல்றார் பாருங்க. 18வது சங்கீதம் வசனம் 18, என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். இந்த வருஷத்துடைய 2வது இந்த பிப்ரவரி மாசத்துல கர்த்தரோ ஆதரவாய் இருந்தார். கண்டிப்பா கர்த்தர் இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறத வெளிப்படுத்த போகிறார். விசுவாசிக்கிறவங்க நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாமல் கலங்காமல் இருங்க. எந்தெந்த சூழ்நிலைகள் மத்தியில ஆதரவற்று இருக்கிறீங்க, இவங்க எனக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க, இவங்க எனக்கு உதவி செய்வாங்க, இவங்க எனக்கு நல்லா இவங்க எனக்கு என்னை கைட் பண்ணுவாங்க நீங்க நினைச்சு இப்ப அவங்க எல்லாம் உங்களை விலக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஆனா இந்த வசனம் சொல்லுது, கர்த்தரோ எனக்கு ஆதரவா இருந்தார். என் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளே, உங்களுடைய பிள்ளைகள் இந்த மாசம் எழுத போற எக்ஸாம்பிள இயேசுவின் நாமத்துல தெரியப்படுத்திட்டோம். பிரதர் சிஸ்டர், உங்க பிள்ளைகளுடைய எக்ஸாம்ல தேவன் ஆதரவாய் நிற்பார். உங்க பிள்ளைகள் இந்த மாதத்துல சந்திக்க போற தேர்வு காரியத்துல வெற்றியை தரக்கூடிய ஆதரவாய் கர்த்தர் இருப்பார். இந்த மாசத்துல இயேசுவின் நாமத்தினால நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற சுகத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் உங்களுக்கு நேர புதிதாய் உருவாயிருக்கிற வியாதியின் பலவீன கட்டுகளை கர்த்தர் உடைத்து போட்டு உங்களுக்கு சுகத்தை கொடுத்து உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். ஒரு நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க வாழ்க்கையில எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனைகள், என் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளே, இந்த பிப்ரவரி மாதம் தேவன் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதை தெரியப்படுத்த போகிறார். மனுஷனை குறிச்சு பயப்படாதீங்க, தேவையை குறிச்சு கலங்காதீங்க, வியாதியை குறிச்சு சோர்ந்து போகாதீங்க, ஏமாற்றம், தொடர் ஏமாற்றம், இதை குறிச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால நான் தெளிவாய் பரிசுத்தமான வசனத்தை தெரியப்படுத்தட்டும். உங்களுக்கு கர்த்தர் ஆதரவாய் இருக்க போகிறார். எஸ், ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் தேவன் உங்களுக்கு ஆதரவாய் இருக்க போகிறார். தேவ பிள்ளைகளே, பயப்படாமல் இருங்க. நீங்க ஆண்டவருடைய வார்த்தையில, கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையில 18வது சங்கீதத்துல அழகாய் பேசுகிறது, கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். எப்ப தெரியுமா? சத்துருக்கள் எதிர்பட்டு வருகிற நேரத்துல, நீ வாழ்க்கையை வாழ முடியாதுன்ற சூழ்நிலை மத்தியில, இனி எல்லாம் முடிஞ்சு போச்சு, நம்பிக்கை அற்று போன நேரத்துல வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறேன்னு சொல்லுகிறார். இந்த பிப்ரவரி மாதம் அவர் ஆதரவா இருக்கிறபடியினால உங்கள் எல்லைகள் பெருகும், உங்களுடைய பிசினஸ்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுக்கு புதிய திட்டங்கள் நடக்கும். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தையை தைரியமாய் நீங்கள் விசுவாசிங்க. 18வது சங்கீதம் 18வது வேத வசனம். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்க போகிறார். கண்கள் மூடி என்னோடு சேர்ந்து தேவ சமூகத்துல நன்றி இயேசுவேன்னு சொல்லி அவர் சமூகத்துல கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எஸ், நன்றி சொல்லி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த 2026வது வருஷத்துடைய பிப்ரவரி மாசத்துடைய ஆண்டவரே நாட்கள் எல்லாம் கர்த்தர் நாமத்தில் ஆசீர்வாதமா மாறட்டும். வேலை செய்யற மக்களுக்கு ஆதரவா இருங்க. பலவீனப்பட்டு போன மக்களுக்கு சுகத்தை தருகிற ஆதரவா இருங்க. ஆண்டவரே, சன்னதி எதிர்பார்க்கிற மக்களுக்கு அற்புதத்தை செய்யுங்க. எக்ஸாம் எதிர்பார்க்கிற பிள்ளைங்களுக்கு கர்த்தர் ஆதரவாய் வாங்க. ஓ லீ கௌலா தானா ஷியா மாலா. இயேசு கிறிஸ்து நாமத்தால ஆண்டவரே குடும்பத்துக்குள்ள பிரிவினையை உண்டு பண்ணுகிற எல்லா சத்துரு கிரிகளை அழித்து கர்த்தாவே நீர் ஆதரவாய் வர போறீங்கப்பா. ஆண்டவர் வேலை ஸ்தலத்துல தேவ சமாதானங்கள் இறங்கி வரட்டும். ஓ வாழ்க்கையில ஆண்டவரே இந்த வருஷத்தோட இந்த ரெண்டாவது மாதத்துல எண்ணி முடியாத நன்மைகள், சமாதானங்கள், பரிசுத்தங்கள், நீதி உண்மைகளை கர்த்தர் கிருபதாங்க. ஊழியத்தின் பாதையில் ஆதரவாய் வாங்க ஆண்டவரே. ஓ நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக நீர் நல்லவர், மகிமை உள்ளவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கத்தக்க விதத்துல ஒரு பெரிய அற்புதங்கள், அடையாளங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம், வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்திற்கு, மாநிலங்களுக்கு கர்த்தர் நீர் ஆதரவாய் வாங்க சுவாமி. கர்த்தரோ எங்களுக்கு ஆதரவாய் வருகிறார் என்கிறதை விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.